இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி வளாகத்தில் இன்று தொடரும் அகழ்வு பணிகள். தனிக்கட்சி ஆட்சிக்காக அரசாங்கம் முயற்சி, முன்னாள் அமைச்சர் கடும் குற்றச்சாட்டு. எதிர்க்கட்சிகளை மீண்டும் ஒன்றிணைத்த அனுர நன்றி கூறும் பொதுச் செயலாளர். சுங்கத் திணைக்களத்தின் புதிய பணிப்பாளர் நாயகம் நியமனம். எதிர்க்கட்சிகளைக் கண்டு தலை தெறிக்க ஓடும் மக்கள், ரணிலுக்கு தொடரும் ஏமாற்றம். பொது வேட்பாளர் அரியநேத்திரன் உள்ளிட்டோர் மீது சட்ட நடவடிக்கை. உணவு உரிமையாளரை நோக்கி துப்பாக்கி சூடு, காரில் வந்த சந்தேக நபர் தப்பியோட்டம். எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்தவே ரணில் கைது, அரசாங்கம் நிச்சயம் பதிலளிக்க நேரிடும், GL Peiris சாடல்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் இன்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது.
இந்த நிலையில் ஏற்கனவே அகழப்பட்ட புதைகுழியை விஸ்தரிக்கும் பணிகளை இன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்துப்பாத்தியில் உள்ள 2 மனித புதைகுழியிலிருந்து இதுவரை 150 எண்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சித்துப்பாத்தி புதைகுழி வளாகத்தில் ஸ்கேன் பரிசோதனையினூடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் அகழ்வுகளை மேற்கொள்வதற்கான பாதீடு தயாரிப்பதற்காக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதீடு தயாரித்து அதற்கான அனுமதி கிடைத்ததன் பின்னரே புதிய இடங்களில் அகழ்வு பணிகளை ஆரம்பிக்க முடியும் என பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜ் தெரிவித்துள்ளார். செம்மணி சித்துப்பாத்து மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் மூன்றாவது பகுதி நேரம் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் தனிக்கட்சி ஆட்சி முறைமையை ஏற்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி முயற்சித்து வருவதாக முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், 1982 அரசு சொத்துக்களுக்கு கட்சியொன்று சேதம் விளைவித்ததால் தான் சட்ட நடவடிக்கையின் நிமித்தம் பொதுச்சொத்து சட்டம் கொண்டுவரப்பட்டது. 2022 நாடாளுமன்றத்தை கொளுத்துவதற்காக வீதியில் இறங்கிய கட்சிதான் பொது சொத்து சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்துள்ளது. தனிக்கட்சி முறைமையொன்று ஏற்படுத்துவதற்காக முன்னெடுக்கப்படும் அரசியல் சூழ்ச்சியில் மற்றொரு அங்கமே ரணில் விக்ரமசிங்கவின் கைதாகும். எனவே அரசியல் வேறுபாடுகள் இருப்பினும் ஜனநாயகத்தை மதிக்கும் அனைத்து தரப்பினரும் இதற்கு எதிராக அணிதிரள வேண்டும். இவ்வாறு இல்லையில் 1987 மற்றும் 1989 காலப்பகுதியில் அவர்களால் செய்ய முடியாமல் போன தனிக்கட்சி ஆட்சி முறைமையை உருவாக்குவதற்கு முற்படக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்தமைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றி கூறுவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாம் எதற்காக ஒன்றிணைந்தோம் என்பதை அனைவரும் அறிவர். ரணில் விக்ரமசிங்கே என்பது ஒரு காரணியாகும். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி நாட்டில் தொடர்ந்து காணப்படும் பல கட்சி ஆட்சி முறைமையை இல்லாதொழித்து ஒரு கட்சி ஆட்சி முறைமையை ஏற்படுத்த முயற்சிக்கின்றது.
இதற்காக அரசியல் கட்சி, தொழிற்சங்கங்கள் என அனைத்தையும் அடக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றன. நாம் நினைப்பது மாத்திரமே சரியென்ற நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்த சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராகவே நாம் ஒன்றிணைந்துள்ளோம். இன்று நாட்டில் அரசாங்கத்துக்கு எதிராக நிலைப்பாட்டிலேயே சகலரும் காணப்படுகின்றனர். ஜனநாயகத்தை பாதுகாக்க விரும்பும் அனைவரும் எமது தரப்பினை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் கூறியிருக்கின்றார்.
இலங்கை சுங்க திணைக்களத்தின் புதிய பணிப்பாளர் நாயகமாக சீவலி அருக்கோட இன்று முதல் நியமிக்கப்பட்டுள்ளார். அதன்படி சீவலி அருக்கோட 45வது சுங்க இயக்குனர் ஜெனரலாக பொறுப்பேற்கின்றார்.
CV Arutgoda சுங்கத்துறையின் ஊடக பேச்சாளராகவும் பணியாற்றியமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க எதிர்க்கட்சிகள் நடவடிக்கை எடுத்துள்ளன.
அதற்கமைய நாடளாவிய ரீதியிலிருந்து மக்களை கொழும்புக்கு அழைத்து வரும் ரகசிய ஏற்பாட்டினை எதிர்க்கட்சியினர் மேற்கொண்டுள்ளனர். எனினும் இந்த முயற்சிக்கு மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சியின் கோரிக்கையை ஏற்க மறுத்ததாக அரசு தரப்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. தமக்கு ஆதரவு தெரிவிக்கும் மக்களை பேருந்துகளில் ஏற்றி வர எதிர்க்கட்சியினர் கடும் பிரயத்தனத்தை மேற்கொண்டுள்ளனர். அதற்கமைய பேருந்துகளில் மிகவும் குறைவான மக்களே உள்ளதாகவும் சில பேருந்துகளில் 8 வரையிலான பேர் மட்டுமே உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குற்றச் செயலில் ஈடுபடும் எந்தவொரு நபருக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தயாராகி வருவதாகவும் அதற்கமைய மக்களின் ஆதரவு கிடைக்கு வருவதாகவும் அரசாங்க தரப்பில் தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் பாரபட்சமின்றி அனைத்து தரப்பினர் மீதும் சட்டம் பாயும் என அனுர அரசாங்கத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பிரச்சார செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய 3067 வேட்பாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தேர்தல்கள் ஆணைக்குழு தயாராகி வருகின்றது.
இதில் 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கான 3 வேட்பாளர்களான பத்ரமுல்லை ஸ்ரீரத்ன தேரர், சரத் கீர்த்திசேன மற்றும் பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் ஆகியோரும் அடங்குவர். அத்துடன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட 18,888 வேட்பாளர்களில் 1064 பேர் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறியுள்ளனர். அதே நேரம் உள்ளூராட்சி தேர்தல்களில் போட்டியிட்ட 75,589 வேட்பாளர்களில் 2000 பேர் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறியுள்ளனர். 13 நபர்கள் தொடர்பில் போலீஸ் விசாரணைகள் நிறைவடைந்துள்ளன. விசாரணை கோப்புகளை தொகுத்து வழிகாட்டுதலுக்காக சட்டமா அதிபருக்கு அனுப்புமாறு காவல்துறை மா அதிபர் உரிய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.
மாத்தறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கடற்கரை வீதி பகுதியில் காரில் வந்த ஒருவர் உணவக உரிமையாளரை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடியுள்ளார்.
துப்பாக்கி சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான உணவு உரிமையாளர் துப்பாக்கிதாரியுடன் மோதியதில் ஈடுபட்ட நிலையில் சந்தேக நபர் தப்பியோடியுள்ளார். துப்பாக்கி சூடு நடந்த இடத்தில் கைத்துப்பாக்கியொன்று, 4 தோட்டாக்கள் மற்றும் வெற்று ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. துப்பாக்கி சூட்டுக்கான காரணம், சந்தேக நபர் பற்றிய தகவல் இன்னும் வெளியாகவில்லை. மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசாங்கத்தை விமர்சிக்கும் எதிர்க்கட்சிகளை அச்சமடைய செய்வதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டார் என்று முன்னாள் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பேராசிரியர் GL Peiris தெரிவித்துள்ளார்.
இந்த கைதுக்கு அரசாங்கம் நிச்சயம் சட்டத்தினூடாக பதிலளிக்க நேரிடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு இடமளிக்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மீதான குற்றச்சாட்டுகள் முறையாக விசாரிக்கப்பட வேண்டும். முறையான காரணிகளை அடிப்படையாக கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படவில்லை. நிறைவேற்றுத்துறையின் ஒரு பகுதியாக செயற்படும் போலீசாரின் பிரதான நோக்கம் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதாகவே அமைந்துள்ளது. வாக்குமூலம் பெறுவதற்காகவே ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் 33 பேருடன் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களத்தில் சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்துக்கு குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறாயின் சாட்சியாளர்களுக்கு ரணில் விக்ரமசிங்கவினால் எவ்வித அழுத்தமும் பிரயோகிக்கப்படவில்லை என்பது தெளிவாகின்றது. குறுகிய அரசியல் நோக்கத்துக்காகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார் என்றார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி வளாகத்தில் இன்று தொடரும் அகழ்வு பணிகள். தனிக்கட்சி ஆட்சிக்காக அரசாங்கம் முயற்சி, முன்னாள் அமைச்சர் கடும் குற்றச்சாட்டு. எதிர்க்கட்சிகளை மீண்டும் ஒன்றிணைத்த அனுர நன்றி கூறும் பொதுச் செயலாளர். சுங்க திணைக்களத்தின் புதிய பணிப்பாளர் நாயகம் நியமனம். எதிர்க்கட்சிகளைக் கண்டு தலை தெறிக்க ஓடும் மக்கள், ரணிலுக்கு தொடரும் ஏமாற்றம். பொது வேட்பாளர் அரியநேத்திரன் உள்ளிட்டோர் மீது சட்ட நடவடிக்கை. உணவு உரிமையாளரை நோக்கி துப்பாக்கி சூடு, காரில் வந்த சந்தேக நபர் தப்பியோட்டம். எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்தவே ரணில் கைது, அரசாங்கம் நிச்சயம் பதிலளிக்க நேரிடும். GLP சாடல்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.